வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 2043 முஸ்லிம்கள் ஐரோப்பாவை கைப்பற்றுவார்கள் என்பது தொடர்பில் ஆய்வறிக்கை. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு. தொழிலுக்காக சென்ற இலங்கை இளைஞன் மலேசியாவில் உயிரிழப்பு. தமிழ் சிங்கள புத்தாண்டில் கைதிகளை பார்வையிடுவதற்கு விசேட வாய்ப்பு. 28 மில்லியன் ரூபாவிற்கும் அதிக மதிப்புள்ள தங்க ஆபரணங்களுடன் 2 பெண்கள் கைது. புதிய வரி விலக்குகளை தவிர்ப்பது நிதி வருவாய் கசிவுகளை தடுப்பதற்கு உதவும் என IMF அறிவிப்பு. இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக சூரியன் உச்சம் கொடுக்கும் என அறிவிப்பு. கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சரும் இராஜாங்க அமைச்சருமான pilliyan எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைப்பதற்கான உத்தரவினை குற்ற புலனாய்வு திணைக்களம் பெற்றுள்ளது. இதன்படி அவர் மேலும் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான pilliyan கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். சிவனேசத்துறை சந்திரகாந்தனை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் batticaloa வில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்திருந்தனர். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் இருந்து batticaloa நோக்கி வாகனத்தில் பயணித்த போது அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார். இச்சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் pilliyan கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக சிவனேசத்துறை சந்திரகாந்தனை 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைப்பதற்கான உத்தரவை பெற்றுள்ளது. மலேசியாவின் ஷா ஆலம் டமான் ஆலம் இண்டாவில் உள்ள கட்டுமான பொருட்கள் களஞ்சிய சாலையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் இலங்கை இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் அவரது நாயும் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 27 வயதுடைய இலங்கை இளைஞர் என அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளை திறந்த வெளியில் பார்வையிட அவர்களது உறவினர்களுக்கு விசேட வாய்ப்பை வழங்க சிறைச்சாலைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் இந்த விசேட வாய்ப்பை வழங்க திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த தினங்களில் கைதிகளின் உறவினர்கள் ஒரு கைதிக்கு தேவையான உணவுப் பொதிகள் மற்றும் சுகாதார பொருட்கள் அடங்கிய ஒரு பொதியை வழங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அனைத்து சுகாதார வழிகாட்டல்களுக்கு அமைவாக உறவினர்கள் கைதிகளை பார்வையிட நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் காணப்படும் விவசாய காணி பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அக்கரைப்பற்று பகுதியில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் தோல்வியுற்ற அரசியல் தரப்பினர் மக்களிடம் பிளவை ஏற்படுத்துவதற்கு விளைகின்றனர். கடந்த காலங்களில் திகன, அக்குரணை, அலுத்கம உள்ளிட்ட பல பகுதிகளில் முரண்பாடுகள் ஏற்பட்டதுடன் பல வழிபாட்டு தலங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. எனினும் எதிர்வரும் காலங்களில் மீண்டும் அவ்வாறு இடம்பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. அண்மையில் கொழும்பில் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த இளைஞன் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் தொடர்பில் அறிக்கையொன்றை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி நேற்றைய பிரசார கூட்டத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு திரும்பும் மக்களுக்கான போக்குவரத்து சேவைகள் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றன. நேற்றும் ஏராளமான மக்கள் தமது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக கொழும்பு புறக்கோட்டை பெஸ்டியன் மாவத்தை தனியார் பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம், மாகும்பெர பல்நோக்கு போக்குவரத்து மையம் மற்றும் கோட்டை தொடருந்து நிலையம் ஆகியவற்றில் வரிசையில் காத்திருந்தனர். இந்நிலையில் புத்தாண்டிற்காக தமது சொந்த இடங்களுக்கு செல்லும் மக்களின் தேவை கருதி விசேட தொடருந்து சேவைகளும் இயக்கப்படுகின்றன. இதன்படி 10 விசேட தொடருந்து சேவைகள் இயக்கப்படுவதாகவும் தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவில் இருந்து நாட்டிற்கு வருகை தந்த இருவர் 28 மில்லியன் ரூபாவிற்கும் அதிக மதிப்புள்ள தங்க ஆபரணங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இருவரும் நேற்றிரவு விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் நேற்றிரவு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 29 மற்றும் 35 வயதுடைய பெண்கள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் சவுதி அரேபியாவில் பணிபுரிந்தவர்கள் என்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. அண்மையில் வெளிப்புற அதிர்ச்சி மற்றும் சர்வதேச நடவடிக்கைகள் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் குழு மேற்கொண்ட சந்திப்புகள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையொன்றில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த குழு இலங்கை அதிகாரிகளுடன் பொருளாதார செயற்திறன் மற்றும் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழான 4வது மதிப்பாய்விற்கான அடிப்படை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளது. இதன்படி உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை இலங்கையின் நிதிச் சந்தையை ஏற்ற இறக்கத்திற்கு வழிவகுத்துள்ளது. இலங்கை முன்னெடுத்துள்ள செயற்பாடுகள் பாராட்டத்தக்கது எனவும் சர்வதேச நாணய நிதியம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வெளிப்புற அதிர்ச்சியின் காரணமாக இலங்கையில் ஏற்படும் தாக்கங்களை மதிப்பிடுவதற்கு அதிக காலம் தேவைப்படுவதாகவும் அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிலையான வருவாய் திரட்டல் முயற்சிகள் அவசியம் என்பதுடன் புதிய வரி விலக்குகளை தவிர்ப்பது நிதி வருவாய் கசிவுகளை தடுப்பதற்கு உதவும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்சார கட்டண கிரயத்தை ஈடு செய்யும் கட்டணம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது.
சூரியனின் வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக சூரியன் உச்சம் கொடுக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிணங்க இன்று நண்பகல் 12:11 மணியளவில் ஆடியகுளம், வேப்பங்குளம், பதவிய மற்றும் குச்சவெளி ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. முதியவர்கள், குழந்தைகள், நோயாளர்கள் வெளியில் அதிக நேரம் இருப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் போதிய நீராகாரத்தை எடுத்துக்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே நாட்டின் பெரும்பாலான பகுதியில் இன்று மாலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, batticaloa, பொலனறுவை மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பிரபல நடிகர் துல்கர் சல்மான் நேற்றிரவு பேருவலை தர்கா நகரில் உள்ள பள்ளிவாசலுக்கு சென்று தனது தொழுகை கடமைகளை நிறைவேற்றியுள்ளார். தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு சென்ற துல்கர் சல்மானுடன் அவரது ரசிகர்கள் படம் பிடித்துள்ளனர். நடிகர் துல்கர் சல்மான் எதற்காக நாட்டிற்கு வருகை தந்தார் என்ற விவரங்கள் வெளியாகவில்லை. உலக புகழ் பெற்று 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கண் பார்வையற்ற தீர்க்கதரிசியான பாபா வங்காவின் கணிப்பு தற்போது பெரிதும் பேசப்படுகின்றது. இவரது கணிப்பின்படி 2043ஆம் ஆண்டிற்குள் முஸ்லிம்கள் முழு ஐரோப்பாவையும் ஆதிக்கம் செலுத்துவார்கள் எனவும் 44 ஐரோப்பிய நாடுகளும் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்திற்கான தனது விசித்திரமான கணிப்புகளில் ஒன்று சுற்றுச்சூழல் மற்றும் இரண்டாம் நிலை புவிசார் அரசியல் காரணங்களால் 2025ஆம் ஆண்டிற்குள் முழு ஐரோப்பிய கண்டத்தின் மக்கள் தொகை கணிசமான அளவில் குறைந்துவிடும் எனவும் பாபா வங்கா ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டில் இக்கணிப்பு வெகுவாக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக நம்பப்படுகின்றது. அத்துடன் கிறிஸ்தவர்கள் ஆதிக்கம் செலுத்தும் கண்டமான ஐரோப்பா 2043ஆம் ஆண்டிற்குள் முஸ்லிம்களால் ஆளப்படும் எனவும் இஸ்லாம் கிறிஸ்தவத்தை ஆதிக்க மதமாக மாற்றும் எனவும் கணித்துள்ளார். இப்பெரிய மக்கள் தொகை மாற்றத்தின் காரணமாக இரண்டு சமூகங்களுக்கிடையில் ஒரு கலாச்சார போர் உருவாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சமீபத்திய ஆய்வறிக்கையின் அடிப்படையில் அடுத்த 35 வருடங்களில் முஸ்லிம்களின் மக்கள் தொகை 70% வரை அதிகரித்து 3 பில்லியனை தாண்டி 2060ஆம் ஆண்டிற்குள் இஸ்லாம் உலகின் மிகப்பெரிய மதமாக மாறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது பாபா வங்கா ஐரோப்பாவை இஸ்லாமியர்கள் கைப்பற்றுவார்கள் என்று ஏற்கனவே கணித்திருந்த விடயம் தொடர்பில் பரவலாக பேசப்படுகின்றது. இதனிடையே இந்தியாவும் நேபாளமும் இந்துக்கள் அதிகமுள்ள இரண்டு பெரிய நாடுகள் என்பதுடன் நேபாளம் மற்றும் இந்தியா உட்பட ஆசிய நாட்டிற்கு அவ்வாறு அவர் கணிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நடப்பு IPL தொடரின் 25வது லீக் ஆட்டம் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. இதன்போது Chennai Super Kings, Kolkata Knight Riders அணிகள் பலப்பரீட்சை நடத்தியிருந்தன. முதலில் துடுப்படுத்தாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 103 ஓட்டங்களை பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 10.1 ஓவரில் 2 விக்கெட்டுகளை இழந்து 107 ஓட்டங்களை பெற்று அபார வெற்றி பெற்றது. இதனிடையே போட்டியின் போது CSK அணித்தலைவர் LBW முறைமையில் ஆட்டமிழக்க செய்யப்பட்டமை சர்ச்சைகளை தோற்றுவித்துள்ளது. சுனில் நரேன் வீசிய 16வது ஓவரின் 3வது பந்தில் டோனி LBW முறையில் ஆட்டமிழந்ததாக அறிவிக்கப்பட்டார். நடுவரின் முடிவை டோனி மேன்முறையீடு செய்த போது பந்து பேட்டை கடக்கும் போது சிறிய அல்ட்ரா எட்ஜ் ஸ்பைக் வந்ததாகவும் இதனை நீண்ட நேரம் பார்த்த மூன்றாவது நடுவர் இறுதியாக ஆட்டமிழப்பை கொடுத்ததாகவும் அறிவிக்கப்பட்டது. மகேந்திர சிங் டோனி ஓட்டங்களை குவிக்காது உடனடியாக ஆட்டமிழந்தமை ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.